Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரு கப் ராகி மாவு வச்சுட்டு இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாங்க. அது கூட பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அரை டீஸ்பூன். இப்போ தயிர் பாருங்கள், முக்கால் கப்பு. புளிப்பில்லாத தயிராக இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் ஆக்கிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ ஒரு கடாயில் பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கிட்டு இருக்கிறப்பவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. நல்லா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ மாவுக்கு நம்ம ஏற்கனவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். அதனால் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதில் பாருங்கள், டேஸ்ட்டுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். கடைசியாக பாருங்கள், கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போதே பாருங்கள், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது அப்படியே இந்த ராகி மாவில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சமாக செக் பண்ணிவிட்டு மறுபடியும் பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து தோசைகளாக வார்த்துக்கலாங்க. இல்லை நீங்கள் அடையாக கூட இன்னும் கொஞ்சமாக தண்ணி கம்மி பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அடையாக கூட சுட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு புறமும் நல்லா வேக விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ராகி மாவில் பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னருக்கு இல்லை கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.